இன்னைக்கு நிறைய டூரிஸ்டுகள் இயற்கையை தேடி வர்றாங்க. அப்படி வர்றவங்களுக்கு நம்ம விவசாய நிலத்தையே ஒரு சுற்றுலா தலமா மாத்தி காட்ட போறோம்.
இயற்கையான இந்த பறவைகளோட சத்தத்தை கேட்கறது மனித மூளையோட கவனிக்கும் திறனை அதிகமாக்கும். சிட்டி இரைச்சல்ல இருந்து விடுபட இது சிறந்த மெடிடேஷன்.
சிட்டியை விட இங்க மரங்கள் அதிகமா இருக்கிறதால ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். மன அழுத்தம் குறைஞ்சு கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவாங்க. ஈர மண்ணுல வெறுங்கால்ல நடக்கிறது ஒரு ஏர்த்திங் தெரப்பி மாதிரி. அதனாலதான் இவங்கள வயல்ல இறங்கி வெறுங்காலோட நாத்து நட வைக்கிறோம். நம்ம சாப்பிடுற உணவுல மூணுல ஒரு பங்கு தேனீக்களோட மகரந்த சேர்க்கையால தான் கிடைக்குது. இயற்கையோட இந்த சங்கிலி தொடர்பை உணர வைக்கத்தான் இவங்களுக்கு இதை காட்டுறோம்.
மண்புழுக்கள் மண்ணுல உள்ள கழிவுகளை சாப்பிட்டு அதை சத்துக்கள் நிறைந்த உரமா மாத்துது. இது மண்ணுக்கு அடியில காற்றோட்டத்தை உருவாக்கி வேர் நல்லா வளர உதவும்.
வேருக்கு மட்டும் துளி துளியா தண்ணி கொடுத்து 70% தண்ணீரை இங்க சேமிக்கிறோம். குறைஞ்ச நீர்ல அதிக விளைச்சல் எடுக்க முடியுங்கிற தொழில்நுட்பத்தை அவங்க கத்துக்கணும். இந்த பொன்வண்டுகள் ஒரு 5000த்துக்கும் மேல தீமை செய்யற பூச்சிகளை தின்னு செடியை காப்பாத்தும். ரசாயனம் இல்லாம இயற்கையிலேயே பயிரை பாதுகாக்க முடியும்.
மண்பானையில இருக்கிற நுண்துளைகள் உணவோட வெப்பத்தை மெதுவா வெளியே போக விடும். இதனால சாப்பாடு சீக்கிரம் கெடாது. அதான் இவங்களுக்கு மண்பானையில சமைச்சு விருந்து வைக்கிறோம்.
கடைசியா எல்லாரும் அவங்க பேர்ல ஒரு செடியை நட்டுட்டு அதோட செல்ஃபி எடுத்துட்டு கிளம்புறாங்க. அவங்க நடுற இந்த மரம் அவங்க பேரை இங்க சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு விவசாய நிலத்தை வெறும் சாகுபடிக்கு மட்டும் பயன்படுத்தாம லாபம் தரக்கூடிய ஒரு மாற்றமா.